ranipet முத்துக்கடை பகுதியில் ஐந்து புதிய பேருந்துகள் சேவை துவக்க விழா நடைபெற்றது.இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கரன் ஆகியோர் கலந்து கொண்டு ஒரு கோடியே தொன்னூற்றி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஐந்து புதிய பேருந்துகளின் சேவையை கொடியசைத்து துவக்கி வைத்தனர்.இதில் மூன்று புதிய மகளிர் விடியல் பயண கட்டணமில்லா பேருந்துகள், இரண்டு புதிய புறநகர பேருந்துகள் சேவையை அமைச்சர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தனர்.இதில் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா, ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன், தொமுச தொழிற்சங்க தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக வேலூர் மண்டல பொதுச் செயலாளர் ரமேஷ், விழுப்புரம் கோட்ட மேலாண் இயக்குநர் குணசேகரன் மற்றும் வேலூர் மண்டல பொது மேலாளர் எட்வின் சாமுவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.